Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
ஓகே.
வாக்கிங் போகிறப்ப நடக்கவே முடியாமல் இருக்கவங்களுக்கு வந்து சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்லுங்க.
அதாவது உங்கள் டவுட்டு வாக்கிங் போகிறதுக்கே நடக்க முடியல, அது கூட சிரமப்படுறவங்களுக்கு வாக்கிங் போனால் ஐயோ நடக்க முடியலையே, நடக்க முடியாது நமக்கு, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து எண்ணத்தை சரி பண்ணிக்கணும்.
போகிறதுக்கு நடக்க முடியாது. நடக்க முடியாது. என்ன தப்பு?
நம்மளால் முடியும் அந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாக்கிங் நம்ம போனோம்னா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. எல்லா டாக்டர்ஸுமே எந்த ஒரு டிசீஸாக இருந்தாலும் சொல்கிறது வாக்கிங் போங்கன்னு தான் சொல்கிறாங்க.
வாக்கிங்.
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அவங்க மைண்ட் சரி பண்ணிக்கணும். நான் வந்து வாக்கிங் போகிறதுக்கு எனக்கு நல்லா வந்து ஒரு பலத்தை கொடு, ஸ்ட்ரென்த்தை கொடுன்னு சொல்லிட்டு சரி பண்ணிவிட்டு நம்ம வாக்கிங் போக ஆரம்பிக்கணும். ஓகே. அதை தாண்டி பார்ட் 1 எக்ஸசைஸ் போட்டிருக்கோம். இப்போ பார்ட் 2 பார்த்தீங்கன்னா இது எல்லா லேடிஸ்க்கும் தெரிஞ்ச எக்ஸசைஸ் தான். இது வந்து அடிப்பிரதட்சணை மிந்தி நம்ம பார்த்துருப்போம். ஓகேயா? அது எப்படி செய்யணும்? இப்போ அது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வேண்டுதலுக்கோசரம் நம்ம வந்து மிந்தி செஞ்சுருக்கோம் இந்த எக்ஸசைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுக்குறாங்க. கால் விரல்களுக்கு மேலே அடுத்த குதிகால்கள் வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து வரணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச அடிப்பிரதட்சணை எக்ஸசைஸ் தான். இது மாதிரி ஒரு 20 ஸ்டெப் வந்து நடந்து வந்துக்கணும். ஓகேயா? இந்த மாதிரி நடந்து வந்துக்கணும். வந்துட்டு இப்போ நின்றுட்டு கைகளை அஞ்சலி முத்திரையில் வச்சிடணும். மேம் அஞ்சலி முத்திரை வைங்க. ஓகே. கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிவிட்டு அஞ்சலி முத்திரையும் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன நல்லா கிடைக்கணும், அவங்களுக்கு வந்து ஓகே நம்ம வாக்கிங் போகிறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். மனது வந்து அமைதிப்படும். ஓகேயா? அடுத்து வந்து அவங்க ப்ரீத் வாட்சும் அப்படியே பார்க்குறதுனால நல்லா வந்து அவங்களால எதையுமே சாதிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஓகேயா? இந்த மாதிரி நம்ம வந்து வாக்கிங் போயிட்டு, அதாவது இந்த அடிப்பிரதட்சணைன்னு முந்தி வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொன்னாங்கன்னா அது ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நம்ம தெய்வீகமாக பக்தியோட ஒரு வேண்டுதலாக நம்ம நடப்போம், நடக்கிறவங்களையும் பார்த்துருக்கோம். இப்போ அதை வந்து அந்த மாதிரி ஒரு நடைப்பயிற்சியாக நம்ம இதை இப்போ செய்கிறப்ப நமக்கு வந்து நிறைய கால்களுக்கு வந்து நிறையா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இப்போ மேம் மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே பின்னாடி போங்க. அந்த அடிப்பிரதட்சணை பண்ணுறதையே மெதுவாக கால்களை அந்த அந்த மாடலில், அதாவது குதிகாலுக்கு பின்னாடி விரல்களை வச்சு மெதுவாக போகணும். இது கொஞ்சம் கவனமாக போகணும், ஏன்னா ப்ராக்டிஸ் இருந்தால் தான் போக முடியும். கால்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து மெதுவாக நடக்கணும். இவங்களுக்கு ஏற்கனவே ட்ரைனிங் இருக்கிறதுனால கிளாஸில் இதை கற்றுக்கிட்டதுனால செய்கிறாங்க. நம்ம வந்து கவனமாக செய்யணும். ஓகேயா? ஓகே. இந்த மாதிரி பின்னாடி போய் நின்றுட்டு கரெக்டாக நின்றுட்டு பொசிஷன் வந்துட்டு பழையபடி அஞ்சலி முத்திரை, பழையபடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி அந்த கால்களை முன்னே வச்சு குதிகால்களை தூக்கி அடுத்த பெருவிரலுக்கு முன்னாடி வச்சு, அதான் அதுக்கு தான் அடிப்பிரதட்சணை உதாரணம் சொன்னோம். அந்த மாதிரி ஒரு வாக் போகிறப்ப மினிமம் வந்து நம்ம ஒரு 25 25 ஸ்டெப் போகணும். முன்னே வர்றது பின்ன வர்றது ரெண்டுமே 25 25 வர்றப்ப ரெகுலர் ப்ராக்டிஸில் இருக்கப்ப கால் சம்மந்தப்பட்ட எந்த வலியும் வராது, பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். ஓகே. அதோடு சேர்த்து நம்ம இந்த முத்திரையும் மூச்சு பயிற்சியும் பார்த்துக்குறோம். ஓகேயா? அப்படி இருக்கிறப்ப நம்மளும் லைஃப்பில் ரிலாக்ஸாக இருக்கலாம். வாக்கிங் போனால் உள்ள பெனிஃபிட் வந்து நிறையா நமக்கு கிடைக்கும். அதனால் இனிமேல் தைரியமாக இந்த மாதிரி சிம்பிள் வாக் நம்ம செஞ்சுக்கலாம். Okay, thank you ma'am.
Thank you.